தில்லியில் சட்டப்பேரவை தேர்தல் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள நிலையில் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைந்தது. தில்லியில் உள்ள எழுபது சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வரும் ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. இதற்காக பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதேபோல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சி சார்பிலும் தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் இன்று மாலை ஐந்து மணியுடன் பிரச்சாரம் நிறைவடைந்தது. இதனிடையே தில்லி சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளன்று காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிடுவதற்கு தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. மேலும் அதே நாளில் உத்தரப்பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டில் தலா ஒரு தொகுதிக்கான இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறுவதால் அத்தொகுதிகளுக்கான கருத்து கணிப்புகளை வெளியிடுவதற்கும் தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. தொலைக்காட்சி சேனல்கள், வானொலி நிலையங்கள் மற்றும் செய்தி நிறுவனங்கள் உட்பட அனைத்து ஊடகங்களும் இந்த கட்டுப்பாட்டை பின்பற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தில்லி சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு இந்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறும் என்றும் வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெறும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.